அவருடைய உள்ளத்தில் ஏற்பட்ட மாற்றம் ஒரு ஆயத்து தான் அறம் இயல நிலையில் நவீனா மனோ அந்தஹஷா குலுபுகும் இருக்கரில்லா அல்லாஹ்டைய காரணத்தினால் அந்த மனிதருடைய உள்ளத்தில் இறையச்சம் வரக்கூடிய காலம் இன்னுமா வரவில்லை என்ற ஒரு ஆயத்து தான் அருமையானவர்களை எத்தனை தடவை கேட்டிருந்தாலும் கூட ஓதுதல் என்பது இருக்கிறது உண்டாக்கக்கூடிய தாக்கம் என்பது சாதாரணமானதுல்ல புறாந்து ஓதுவதை கேட்டு எத்தனையோ பெரியமான் கொண்டார்கள் குரான் ஓதுவதை கேட்டு ஜின்கள் இஸ்லாமானதை குரான் ஷெரீப் சொல்கிறது நாங்கள் ஒரு அதை ஓதுவதை நாங்கள் கேட்டோம் என்று குரான் ஷெரீப் ஜின்கள் ஓதியதை கேட்டு ஈமான் கொண்டதை குரான் சொல்லி தருகிறான் குரானை ஓதுதல் என்பது மனிதனுடைய மனங்களிலே ஒரு சிரிப்பை ஏற்படுத்தி உன்னதத்தை தரக்கூடியதிலே குரானுடைய ஓதுதல் சாதாரணமான அதனால ஒரு ஓதுவதற்கான ஒரு பெரும் பாரம்பரியம் உலகத்தில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது ஓதுதல் என்பது குரானுக்கு நாம் செய்யக்கூடிய கடமைகளிலே உன்னதமான கடமை உலகத்தில் உள்ள புத்தகங்கள் எல்லாம் கருத்துக்களால் தான் முக்கியத்துவம் உலகத்தில் எல்லா நூல்கள்லையும் எதை கொண்டு முக்கியத்துவம் கருத்துக்களை கொண்டுதான் பைபிள் உலக மொழிகள் எல்லாம் அச்சிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னாலும் கூட பைபிளினுடைய அசல் என்ன வார்த்தையும் அது இருக்காது அது அதனுடைய மொழிபெயர்ப்பு இருக்கும் ஆனால் குரான் சரி உலகத்தில் எந்த மொழியிலே நீங்கள் மொழிபெயர்த்தாலும் சரி அதனுடைய ஒரு அதனுடைய மூல மொழியான அறவியிலே உள்ள குரான் இருந்து பேரு குரான் இல்லை தர்ஜுமான் சொல்லலாம் மொழிபெயர்ப்புன்னு சொல்லலாம் தவிர குரான் என்ற பெயரை இறம்புற குரான் என்று வேண்டுமானால் அதனுடைய உலக புத்தகங்கள் அனைத்திலேயும் அதனுடைய கருத்துக்கள் தான் முக்கியத்துவம் என்றால் அருமையானவர்களே பல மொழிகளிலும் குரான் சரி தர்ஜுமா செய்யப்பட்டிருந்தாலும் கூட அதனுடைய அடுத்த பக்கத்திலே மூல மொழி இருந்தால்தான் அதற்கு பேரு குரான் அதனாலே குரான் சரி வெறுமதி இருக்கிறதே அதனுடைய ஓதுவதை கொண்டும் கூட அது உன்னதமான ஒரு பாரம்பரியத்தையும் ஒரு பண்பாட்டையும் நமக்கு இஸ்லாமிய நடைமுறையும் சொல்லித்திருக்கிறார் சூரத்துல் பையினா சூரத்துல் பையினா ரம்ய குனில்லது எனக்கு அவரு ஆயித்து இறங்குச்சே கண்மனிட சூரந்தாகி செல்லா செல்லும் அவர்கள்

காரணத்தினால் தான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக அதை கடந்த கூட உருமாறாமல் குர்ஆன் இருக்கிறது என்று சொன்னால் ஓதப்படுவது முக்கியமான காரணம் மற்ற வேதங்கள் இதுவும் ஓதப்படுவதில்லை ஓதப்படாத காரணத்தினாலே மற்ற வேதங்கள் ஓதப்படாத காரணத்தினாலே அவர்களுடைய வணக்க வழிபாடுகளிலேயும் கூட அசலிலேயே மாற்ற வந்து விட்டது இதுவரை எந்த துறவரத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று கட்டளையிடவில்லை அவர்களுக்கு நான் சொல்லவில்லை சொல்கிறான் ஆனால் வேதத்தில் சொல்லப்பட்டதாக இவர்கள் சொல்லிக் கொண்டு துறவரத்தை சில மதத்தவர்கள் பின்பற்றுகிறார் என்று சொன்னால் வேதம் கொடுக்கப்பட்ட அவர்கள் அந்த வேதத்தை ஓதவில்லை அதனுடைய கருத்துக்கள் அதனுடைய முடிவெயர்ப்புகள் என்று மாத்திரம்தான் பரவியது அல்லாது ஓதப்படாத காரணத்தினாலே அதனுடைய அசல் சமயத்தினுடைய நடைமுறையும் கூட மாற்றப்பட்டிருக்கிறது நாம் ஓதுகிற காரணத்தினால் எந்த நிலையிலும் நம்முடைய கருத்துக்கள் மாறுபடவே செய்யாது நம்முடைய அடிப்படை சித்தாந்தங்கள் முரண்படவே செய்யாது அருமையானவர்களே முஸ்லிம்களை பொறுத்த வரையில் யாரையும் அல்லாவுக்கு நிகர யாராக இருந்தாலும் சரி நம்முடைய பெற்றோர்களோ யாராக இருந்தாலும் சரி அல்லாவுக்கு நிகராக யாரையும் ஆக்குறதில்லை ஏன்னா நாம் திறந்தோறும் ஓதி கொண்டிருக்கிறோம் அவனுக்கு நிகராக யாரும் எதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க ஓதப்படுகிற காரணத்தினாலே அருமையானவர்களே நம்முடைய குரான் ஷரீஃபினுடைய கருத்துக்களும் கூட நம்மிடத்தில் செயல்பாட்டு இருக்கிறது என்று பார்க்கிறோம் ஓதுதல் என்பது அது உண்டாக்கக்கூடிய தாக்கங்கள் சாதாரணமானதல்ல உலக கால்பந்தாட்ட போட்டியிலே குரான் ஷெரீஃபினுடைய ஒரு ஆயத்தை ரெண்டு கால்களும் இல்லாத கானிமுன் முப்தா ஓதினாலே உலகமெல்லாம் உற்று கவனித்ததே உலகமெல்லாம் அந்த ஆண்ட குரானுடைய கருத்துக்களை கேட்டதே சாதாரணமானதல்ல அந்த கத்தார் நடத்திய உலக காப்பந்தாட்ட போட்டி இருக்குது உலகத்தில் ஏற்படுத்திய ஒரு பெரிய மாற்றம் அதிலையும் அதை ஓதிய தோக்கி வைத்த அல்லாஹுடைய வேதத்தை கொண்டு அதை தோக்கி வைத்தார் அந்த இரண்டு காதுகளும் இல்லாத இந்த காலிபுல் முஸ்தா அந்த ஓதுதல் இனிமையான அந்த அருமையானவர்களை உலகமெல்லாம் அது பெயர் பெற்றது என்பதை நாம் பார்க்க செய்தனா ரசூல்லாஹிசலம் அவர்கள் என் சஹாபாக்கள் பல பேர் நாலு பேர் கேட்டா அப்படி கேட்டுக்கங்கன்னு சொன்னாங்க நாலு பேர் இடத்தில் இருந்த குரான் ஓதுவதை கற்றுக்கொள்ளுங்கள் சொன்னான் அல்லாஹ் அபிவன் அவர்கள் அவங்க குரான் ஓதுவதை அவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் அவர்கள் சொல்வதை போல் ஓதுங்கள்னு இதுல அபு முசல் அசானிகள் இருக்கிறாங்க ஒரு நாள் அவங்க வீட்டுல குரான் ஓதுகிட்டு இருந்தாங்க அந்த இனிமையில் அப்படியே நின்னுட்டாங்க அந்த இனிமையில் அப்படியே நின்றுட்டாங்க நின்றுட்டு அதுக்கு சல்லா செல்லம் அதான் செய்த அபு முசல் அசானி சொன்னார் அல்லாஹு தாவூத் அலிசலாமினுடைய அந்த இனிமையான குரல் வளத்தை எல்லாம் அவங்களுக்கு கொடுத்திருக்கிறான்னு சொன்னார் நான் உங்கள் நீங்கள் ஓதுவதை கேட்டேன்னு சொன்னுமே தாங்க நின்னீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் இன்னும் கொஞ்சம் கவனமா சொன்னாங்க தாமூதர் இஸ்லாமுடைய அந்த இனிமையான குரல் அந்த இனிமையான குரல் வளத்தை அல்லாஹ் தாலா உங்களுக்கு தந்திருக்கிறான் என்று கண்மனை ரசூல் அவர்கள் ஓதுவதையும் அதுல இருந்த இனிமையையும் பாராட்டினார் என்று பார்க்கிறோம் அருமையானவர்களே இன்றும் அந்த பாரம்பரியம் தொடர்கிறது ஓத வேண்டும் தொழிலுக்கு குரான் பதில் ஓத கற்றுக் கொடுங்கன்னு சொன்னாங்க ஓதுவது என்பது சாதாரண கருத்துக்களை விளங்குவது அதனுடைய செயல்படுவது அடுத்தடுத்து முக்கியமான விஷயங்கள் தான் ஆனால் பிரதானமான காரியம் ஓதுவது ஒரு எழுத்தை நீங்கள் சொன்னால் ஒன்றுக்கு பத்து தொடுகையில் நீங்கள் ஓதினால் ஒன்றுக்கு எடுவது ஓதுவது ஓத கேட்பது என்பது எப்படி பாரம்பரியமானதோ அதை போல் ஓதக் கேட்பதும் திபிலே இஸ்லா அவர்கள் ஒவ்வொரு ரமதானில வந்து சனாசர்மா அவர்களுக்கு இறக்கப்பட்ட முழு குரானை ஓதி காண்பித்தார்கள் கொய்தா கொரியால் குரான் ஓதப்பட்டால் நீங்கள் அந்த நேரத்தில் கவனமாக காந்துதா கேளுங்கள் வான் சித்து வாய் வத்தியிருக்கீங்க அப்தாப்தா ராசன் ஓதுவதும் ஓத கேட்பதும் ஒரு மகத்தான பாரம்பரியம் என்று பார்க்கிறோம் அருமையானவர்களே ஜமால் அப்துல் நாசர் இருக்கிறாரு கமால் அப்துல் நாசர்ன்னு சொல்றாங்க ஜமால் அப்துல் நாசர் இருக்கிறாரே ரஷ்யாவுக்கு போன எகிப்திலிருந்து இருந்தால் ரஷ்யாவுக்கு போனேன் எகிப்துல குரான் வரக்கூடிய அந்த பண்பாடுங்கிறது ரொம்ப ஜாஸ்தி எகிப்து போனவனுக்கு தெரியும் புரான் ஓதுறதுங்கிறது அங்கே ரொம்ப ஜாஸ்தி சாதாரணமாக ஒவ்வொரு இடத்துல உட்கார்ந்து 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 புறான் ஓதகிட்டு இருப்பாங்க அதை மக்கள் கேட்டு இன்பத்தோடு அந்த காரியத்தை அதில் ஈடுபாடு காட்டுவாங்க புராண ஓதுவதிலே எகிப்தியர்களுக்கு உண்டான ஒரு தனி அல்லாத ஒரு தனி பிரி அவங்களுக்கு உண்டு அதிலே உலகமெல்லாம் பிரசித்து வைத்த காரி அப்துல் பாசித் அவர்கள் அந்த எகிப்தினுடைய பொறுப்பாளியாக இருந்த கமால் அப்துன் நாசர் அவர் பயணப்படுகிறார் ரஷ்யாவுக்கு ரஷ்யாவுக்கு பயணப்படுறார் ரஷ்யாவுக்கு பயணப்பட்ட நேரத்தில் முன்னாத ஒரு போயிருக்கிறார் ரஷ்யாவுக்கு அப்போ அங்க உள்ள அந்த மதத்தை தானே அவங்க கேட்காங்கன்னா இன்னும் அந்த மதத்தை பிடிச்சிட்டு அலையிலேயே அப்படின்னு கேட்டுக்கிறாங்க வச்சுக்கிறேன் வந்துட்டேன் அது போல அடுத்த ரஷ்யாவுக்கு போகும் பொழுது அரசு ரீதியான எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு என் கூட ஒரு ஆள் வந்திருக்கிறாரு அவர் ரெண்டு வார்த்தைகள் ஓதுறாரு நீங்க எல்லாரும் கேட்கலாமான்னு கேட்டாரு சரி இதுல என்ன இருக்குது வேலை எல்லாம் முடிஞ்சுன்னு சொல்லி ஓத சொன்னாங்களா ஓத சொன்னால் அப்துல் பாசித் அவர்கள் கண்ணை கொண்டு அவர்கள் ஓதிக் கொண்டிருக்கிறார்கள் கண்ணை திறந்து பார்த்தால் அவ்வளவு அழுது கொண்டிருக்கிறார் அர்த்தம் தெரியுமா ஒன்றும் தெரியாது அர்த்தம் எல்லாம் ஒன்றும் தெரியாது ஆனால் கண்ணை வடித்துக் கொண்டிருக்கிறார்கள் எங்கள் கண்கள் கண்களை எங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லைன்னு சொன்னான் அது என்னன்னு தெரியல எங்களுடைய கண்களை எங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை அதனால் அது கண்ணீர் ஓடி அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறானே வைதா சமிஉமா உன்ஜிரைல ரசூல் தராஅயனஹும் தஃபீத் மின தம் கண்களில் இருந்து கண்ணீர் வடியும் என்று அல்லாஹ் ஹுத்தாலா சொல்கிறானே அதனால அது ஓதிய காரணத்தினாலே அந்த ஓதிய நிலையிலே ரஷ்யாவினுடைய மதத்தை ஈடுபாடு இல்லாத சிலாத்தினுடைய கொள்கையை தெரியாத குரானுடைய அர்த்தங்கள் கூட தெரியாத அவர்கள் எல்லாம் கண்ணீர் வடித்தார் என்று சரித்திரத்தில் வரலாறு நாம் நாம் கேள்விப்பட்ட காலத்தில் படிக்கிறோம் என்று சொன்னால் குர்ஆன் ஓதுது என்பது ஒரு பெரும் பாரம்பரியம் அதனாலே நாம் ஓத வேண்டும் அதை கொண்டு அல்லாஹு தாலா அவருடைய வேதம் பாதுகாக்கப்படுகிறது அது ஓதுவது ஓத கேட்பது அந்த பாரம்பரியம் தொடர வேண்டும் என்பதை குரான் ஷெரீஃபினுடைய கருத்து எப்படி முக்கியமோ அதே மாதிரி அதை ஓதுவதனுடைய கவனம் முக்கியம் குரான் ஷெரீஃப் ஓதுவதற்கு அதை தொடுவதற்கு அதெல்லாம் ஒது குரான கண்ணியமாக நாம் குரான் ஷெரீஃபை நாம் முன்னோக்கி அமர்ந்து நாம் ஓதுவது குரான் சரிவை நாம் ஓதுகின்ற நேரத்திலே குரான் ஓதுகின்ற நேரத்தில் ஒரே அங்கெங்கு திரும்பி தான் கூட முழு கவனம் அதில் இருக்க மிக்க அவசியமான ஒரு நேரத்தில் நாம் திரும்புவதாக இருந்தாலும் கூட நிதானமாக குரானை நாம் மூடி அதற்கு பிறகு நாம் குரானுடைய கண்ணியத்தையும் அதனுடைய உயர்வையும் மனதில் கொண்டுதான் அந்த காரியத்தில் நாம் ஈடுபட வேண்டும் குரானுக்கு மேலே ஒரு பொருள்களை வைக்கக்கூடாது அதனுடைய கண்ணியத்தை பேண வேண்டும் கர்மையான பெருமக்களே அல்லாஹு தாலா குரானுடைய கண்ணியத்தை பேணி அதை சிறப்பான முறையில் காலமெல்லாம் ஓதுவதற்குண்டான உயர்ந்த ஒரு நிலையை அல்லாஹ் நமக்கும் ஏற்படுத்தி தந்திருவானா குரான் ஓதுகிற காரணத்தினால் என்னென்ன பயன்பாடுகள் குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது குரான் ஓதுவதனால மாத்திரம் எழுபது பயன்பாடுகள் இருக்கிறது எழுபது பயன்பாடுகளை பெருமக்கள் எழுதுவார்கள் துன்யவியான உலக ரீதியான பயன்பாடுகளை எழுதுகிறார் அவ்வளவு பயன்பாடுகள் இருக்கிறார் அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பாக்கியத்திற்கு சொந்தக்காரர்களாக நம் எல்லோரையும் அல்ல ஆக்கிய அருள் புரிவானா உள்ள நம்முடைய தொடர்பை அல்ல அதிகப்படுத்தி அருள்வானாக ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன் வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்